வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து festival recipes தான் நான் பண்ண போகிறேன். inipu pongal பண்ண போகிறேன். இது திருவிழாக்களில் இது வந்து எல்லா இடத்துலையும் செய்வாங்க. அது முக்கியமாக திருவிழா, வீட்டில் ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சுருந்தா அந்த சாமி கும்பிட்ற அந்த பூஜா டைம்லலாம் இதை வந்து மஸ்ட்டு இந்த சக்கரை பொங்கல் வந்து கண்டிப்பாக இதை செய்வாங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மூணு தரம் நல்லா களைஞ்சி நான் எடுத்துகிட்டு வரேன். இது வந் நான் வந்து அரை கப் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் எப்படி போடுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டு வரேன். நான் அரை கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து மூணு கப் தண்ணி விட போகிறேன். தண்ணி விட்டு இதை நாலஞ்சு விசில் விட போகிறேன். அப்போ தான் நல்லா இது குழஞ்சி வரணும். மூணு கப்பு தண்ணி விட விட்டுடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு சிட்டிகை உப்பு, கல் உப்பு சேர்க்குறேன். இதை அடுப்பில் வச்சிடுறேன். வெயிட் போட்டுடுறேன். ஒரு நாலு விசில் வரட்டும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். சில பேர் வந்து சக்கரை பொங்கல், அந்த இது பேர் சக்கரை பொங்கல் சொல்லுவாங்க. ஆனால் சர்க்கரை இல்லை, வெல்லம் தான் நம்ம சேர்க்குறோம். இதில் ரொம்ப பேர் செஞ்சிங்கன்னா சர்க்கரை வந்து சில இதுவில் ரொம்ப இனிப்பாக இருக்காது. ரொம்ப இன்னொருத்தவங்க வந்து போட்டாங்கன்னா ரொம்ப அப்படி திகட்டிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் போட்டிருக்கேன். நான் வந்து அதாவது ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஐயோ ரொம்ப அது வெல்லம் அப்படின்றவங்க ஒன்றரை கப் கூட எடுத்துக்கலாம். அந்த ஈக்குவலாக எடுத்திங்கன்னா அது வந்து இனிப்பு வந்து சரியாகாது. அதனால் எப்போவுமே வந்து ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் இல்லைனா ரெண்டு கப் வெல்லம் சேருங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுது. அந்த குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த சாதத்தை நல்லா மசிச்சுக்கணும். நல்லா இது வெந்துடுது, கரண்டிலேயே மசிஞ்சிடுது. ஆனால் வெல்லத்தில் போடும்போது அந்த முழுசு முழுசாக அப்படியே இந்த அரிசி வந்து இந்த சாதம் வந்து எழுந்து நிற்கும். அதனால் மத்து ஏதாவது வச்சு கடைஞ்சிருங்க. அது பக்கத்தில் என்னன்னு பாருங்கள், நான் தயிர் தான் துவச்சி வச்சுருக்கேன். அது ஒரு மண் பாத்திரத்தில் தான் அந்த தயிர் வச்சுருக்கேன். அது நல்லா வந்து அல்வா மாதிரி இருக்கும் அது. இப்போ நான் நெய் விடுறேன். நெய் வந்து ரொம்ப கூட இல்லை, ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் நான் விடுறேன். முந்திரியை நான் சேர்க்குறேன். ஒரு பத்து முந்திரி, பாதி பாதியாக இருக்கிற முந்திரி தான் நான் சேர்க்குறேன். இது கூட திராட்சை. இந்த திராட்சை வந்து அப்படியே பலூன் மாதிரி உப்பி வரணும். முந்திரி வந்து லைட்டாக செவக்கும் பொழுதே நம்ம திராட்சையை சேர்த்துடணும். இல்லைன்னா அந்த முந்திரி கரிஞ்சிடுதுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். இப்போ வந்து வேக வச்சிருக்கிற அந்த சாதத்தை நான் இதில் கொட்டிடுறேன். இருங்க, நல்லா நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்து போட்டுடுறேன். அது மாதிரி சேர்த்துட்டேன்.
இந்த நெய்யோடு இந்த சாதம் நல்லா கலந்து வரட்டும். பரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கணும். ஏன்னா வெல்லத்தில் வந்து மண், கல், தூசி எல்லாம் இருக்கும். அதனால் அதுக்காக தான் வந்து வெல்லத்தை கரைச்சி விடணும். வெல்லம் வந்து நல்லா கம்பி பாகம் வரணும் மாதிரிலாம் நீங்கள் காய்ச்ச வேண்டியதே அவசியம் கிடையாது. அதை கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரணும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி விட்டு அடுப்பில் வைக்கணும். இப்போ ஏலக்காய் சேர்த்துட்டேன். இது ஏலக்காய் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வரட்டும். இப்போ வந்து பச்சை கற்பூரம், அந்த கோவிலில் செய்கிற அந்த சக்கரை பொங்கல் டேஸ்ட் வரணும்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்க்கணும், ரொம்ப இல்லை. நான் காட்டியிருக்கேன், ஒரு சின்ன துளி தான் நான் சேர்க்குறேன். நல்லா அதை இப்படி கையில் மசிச்சாலுமே நல்லா மசிஞ்சிடும். பச்சை கற்பூரம்னா இந்த லட்டு அதுக்கெல்லாம் சேர்ப்பாங்க பாருங்கள், அந்த கற்பூரம் தான். நீங்கள் வேறு ஏதாவது சேர்த்துற போகிறீங்க, அது பார்த்து. சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடியாக எடுத்து பாருங்கள். இதை எடுத்து காட்டுறேன். இந்த அல்வா மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.